மனைவியை யாரெல்லாம் திருப்தி படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்க்கணும்.
கண்டிப்பா
நீங்க நினைப்பீங்க என் மனைவியை நான் திருப்தி படுத்திட்டேன்னு, ஆனா அது வந்து உண்மை கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எண்பத்தி ஏழு சதவீதங்கிறது சாதாரணது இல்லையே.
கரெக்டுங்களா?
இப்போ பார்த்துட்டு இருக்காங்க, பதிமூணுல இருக்காங்களா?
ஆமா, எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து உடல் உடலுறவு கொள்றீங்க, ஆனா மனைவியை திருப்தி படுத்தவில்லை. இது வந்து இந்தியாவோட சர்வே சொல்லுது.
இந்தியாவோட சர்வே. ஆமா
அப்போ திருப்தி படுத்தணும்னு நான் என்னடா செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இங்க வாங்க, பக்கத்துல வாங்க. இதெல்லாம் வந்து நீங்க அரைச்சு சாப்பிடணும். இதெல்லாம் எங்க போய் நீங்க தேடுவீங்க? இது பேரு கூட தெரியும் நமக்கு.
ஆமா, இது வந்து முருங்கை பிசின், சஃபேத் முஸ்லி, வெங்காய விதை, பேரிச்சங்காய், பூனைக்காளி விதை, முருங்கை விதை, அஸ்வகந்தா, பாதாம், முள்ளங்கி விதை, கருஞ்சீரகம், பூசணி விதை, சூரியகாந்தி விதை, முந்திரி, ஏலக்காய், பிஸ்தா, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு பொருள்கள் இருக்கு.
இது என்ன பாய்? முருங்கை பிசின். இது என்ன பாய்? இது என்ன பாய்? இது என்ன? இது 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 அது அது இது இது அது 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 இது மட்டுமா? ஆ
அது பவுடர்னால இங்க கொட்டலை, ஹைஜீன்னால அது வந்து சீல்டு பேக்ல இருக்கு.
சரி, ஓகே. ஸோ அவ்வளோ ப்ராடக்டை போட்டு நீங்களே அரைச்சி மிக்ஸ் பண்ணி பதப்படுத்தி இந்த பாட்டை டப்பாக்குள்ள போட்டு வைக்கிறீங்க.
ஆமா, பதப்படுத்தி
இதுக்கு பேர் வந்து mister perfect Men wellness.
கண்டிப்பா கண்டிப்பா men wellness.
இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான்.
ஆமா,
எத்தனை மாதம்? ஒரு குறைஞ்ச ஒரு நாலு மாதம் சாப்பிடணுமா?
அது மொத்தமாவே நாலு மூணு மண்டலம் தான்.
மூணு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நூறு பர்சன்ட் உங்கள் மனைவியை திருப்திப்படுத்த முடியும்.
வேற லெவல்ல ஆனா வேற லெவல்ல.
வேற லெவலில் முடியும். அதுவும் எழுபது வயது தாத்தா கூட பண்ணலான்றாப்புல.
ஆமா, எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் நம்ம ப்ரூவ் பண்ணிருக்கோம்.
கரெக்டுங்களா? ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
மாஷா அல்லாஹ்.
அதுக்கு மேலே என்ன வேணும்? உங்களோட சர்டிஃபிகேட் இருக்கு, நோ சைடு எஃபெக்ட்ன்றாங்க, பிபி சுகர் உள்ளவங்க கூட சாப்பிடணுங்க.
ஆமா,
எல்லாத்துக்குமே உங்கள்ட்ட என்கொயரி இருக்கு. நீங்கள் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, என்கொயரி பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களோட ரிசல்ட்டை நீங்களே வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
ஆனா இதுல வை இங்க வைக்காத பொருள் சிலாஜித்து, கோக்ஷுரா, சத்தாவரி, அதுவும் பெரிய பெரிய பொருள்கள் தான்.
ஓகேங்களா? ஓகே ஓகே.
பூனைக்காளி, ஆமா, ஓறுதல் தாமரை.
அதுவும் அது வந்து பவுடர் ஆக்குனால இங்கே கொட்டி வைக்கல. ஸோ அதுவும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. வேணுன்றவங்க வாங்கி சாப்பிட்டு நல்லா தெம்பாருங்க.